விக்ரம் ஃபேமிலியில் ஒய்ஃபு அப்பா அம்மா வந்திருந்தாங்க. இப்போ எல்லாரும் எல்லாத்தையோடய பேசுறதுக்கு உட்காந்துருக்காங்க. முதல்ல வந்து ரிவ்யூ பண்ணும்போது விக்ரம் நானே எல்லாத்தையும் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு அவரே ஆரம்பிக்கிறாரு. விக்ரம் அரோரான்னு சொல்லையில் அவங்க விக்ரமோட அப்பா சொல்கிறாரு, அரோரா வந்து பிரில்லியண்டாக ரொம்ப அழகாக பேசுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அரோரா இந்த காம்ப்ளிமெண்ட்டை எல்லா ஃபேமிலிக்கிட்டையும் வாங்கிட்டு இருக்காங்க. கானா வினோத்துக்கிட்ட விக்ரம் ஒய்ஃப் சொல்கிறாங்க, உங்கள் காமெடி உங்கள் பாட்டு எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கனியை சொல்கிறாங்க, கனி வந்து எல்லாரையும் நல்லா பார்த்துப்பாங்க, உங்களையும் பார்த்துவாங்க மற்றவங்களையும் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபேமிலியே சொல்கிறாங்க. உடனே கனி thank பண்ணுறாங்க. அப்புறம் திவ்யாவை பற்றி விக்ரமே சொல்கிறாரு, இவங்கள்ட்ட பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு இப்படி ஒரு சைடு இருக்குமாங்கிறதே தெரிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தெல்லாம் நானும் அவங்களும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தோம், அப்புறம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் பாரு நல்ல பிள்ளை அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இவ பாரு மாதிரி ஒரு சிஸ்டர் உனக்கு இருந்தால் இதை விட இன்னும் டஃப்பாக இருந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு விக்ரம் அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்ல பிள்ளை அப்படிங்கிற மாதிரி விக்ரமும் ஒரு மோசமான பேரை விக்ரம்க்கு வச்சாங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஆனால் சிரிச்சுக்கிட்டே அவங்க ஃபேமிலியில் எல்லார்கிட்டையும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சாண்ட்ரா கிட்ட உங்களோட லவ் ஸ்டோரி கேட்டோம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் வி அமித் கிட்ட நீங்கள் உண்மையிலே லாயரா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஜட்ஜாக பண்ணதும் சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் லாயராக பண்ணதும் சூப்பராக இருந்துச்சு, உங்கள் பொண்ணு பேசுனதும் பார்த்தோம் சூப்பராக பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அனிதா மாதிரியே ஒரு சுற்று முடியிற பெண் குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பெண் குழந்தைனா ரொம்ப பிடிக்கும் இருக்கு. அப்புறம் சுபிக்ஷா சுபிக்ஷாவை பார்த்துட்டு இவங்க லட்சியத்தை நோக்கி ஓடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சபரி சபரியை பார்த்துட்டு நீங்கள் விக்ரமோட ட்வின் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ உடனே ச விக்ரம் சொல்கிறாரு, எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பையன்னா அது சபரி நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதில் விக்ரமும் கனியும் தான் ரொம்ப ஜாஸ்தியாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கனியும் சொல்கிறாங்க, ஆமாம் எங்கள் சிஸ்டரும் இதே தான் சொன்னாங்க. உடனே விக்ரம் ஒய்ஃப் சொல்கிறாங்க, உங்கள் சிஸ்டர் சொன்ன எல்லா அட்வைஸும் நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பாரு வந்துட்டு சொல்கிறாங்க, விக்ரம் அப்படி விக்ரம் இப்படி, அவர் ரொம்ப நல்ல பையன், அனிதா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லிட்டு இருக்காங்க. அழகாக காமெடி பண்ணுவான், என்னெல்லாம் விக்ரம் பற்றி சொல்லுவாங்களோ அப்படியே அழகாக சொல்கிறாங்க. விக்ரம் ஒய்ஃப் வந்துட்டு நீ இப்போ இப்படி சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி சிரிச்ச முகத்தோட ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துக்கிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லு சொல்லு அப்படின்னுக்கிட்டு அவங்க எப்படி பேசினாங்கன்னு ஏற்கனவே அவங்களாம் பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து பாரு அவங்கள்ட்ட இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அப்படியே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க விக்ரம் பற்றி. பாரு சொல்ல சொல்ல அனிதா அப்படியே முழிக்கிறாங்களா. உடனே சபரி சொல்கிறாரு, அனிதாவுடைய எக்ஸ்பிரஷன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சபரி சொல்லவும், அந்த வீட்டில் யாரோ ஈர பேனாக்கி பேனை பெருமா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா இந்த வீட்டில் எல்லாரும் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆள் வேணும் தானே அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்கிறாங்க. வக்ர விக்ரம்னு சொன்னதுக்கு இவங்க கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், எதுவுமே கேட்கல, சும்மா ஒன்றுமே நடக்காத மாரி அவங்க எல்லாருக்கிட்டையும் நல்லா நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. விக்ரம் ஃபேமிலியும் அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல, நல்லா தான் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.